அரசின் சார்பாக இவரெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் அரசாங்கனுடைய நோக்கங்களே அல்ல. ஏன்னா நான் தான் இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், எனக்கு தெரியாத அரசாங்கம் எப்படி வந்து பண்ண முடியும்? அதெல்லாம் முடியாது. ஆனை ராஜேந்திரன் என்கிற ஒரு சிறந்த வழக்கறிஞர், அவர் மூத்த வழக்கறிஞர். அவர் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு தொடுத்து அவர் தான் வந்து இங்கே வந்து இருக்கிற நீர்நிலைகளை சுத்தப்படுத்த வேண்டும், மலையில் இருக்கிற வீடுகளெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிமான்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறார்கள். பணி நிறைவு பெற்ற கோவிந்தராஜ் என்கிற ஒரு நீதிபதியை அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்திருக்கிறார். அந்த குழு வந்து இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த 3 முறை இந்த குழு வந்து இங்கே பார்வையிட்டிருக்கிறது. அவங்க சில ஆலோசனைலாம் வழங்குகிறார்கள். அந்த ஆலோசனை வழங்கும் பொழுது மாவட்ட நிர்வாகம் அந்த குழு சொல்வதை கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படி இருந்து கொண்டிருக்கிறார் ஒழிய, அரசின் சார்பாக இவர்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும் என்று அரசின் சார்பாக இன்னும் இது வரைக்கும் எந்தவித தாக்கீதோ எந்தவித அறிவுரையோ அல்லது எந்தவித ஆணையோ அரசின் சார்பாக நாங்கள் இது வரைக்கும் அது வெளிப்படுத்த முடியவில்லை. இதுக்கு மத்தியில் அந்த பகுதியை சார்ந்த மக்கள் பிரதிநிதிகள், அதாவது நகரமன்ற உறுப்பினர்கள், ஒரு உதாரணமாக சொல்லணும்னா இப்போ வந்து அந்த பகுதியை சார்ந்த நம்ம மெட்ராஸ் சுப்பிரமணியம், அதே போன்று அந்த பகுதியை சார்ந்த அருள்குமரன் வழக்கறிஞர், அதை மாதிரி வந்து வந்து நகரமன்ற உறுப்பினர் பிரகாஷ், அதே மாதிரி அங்கே நகரமன்ற உறுப்பினர் செந்தில், இவர்களெல்லாம் அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதில் அந்த மக்கள் பிரதியாக இருப்பவர் அவருக்கு ஒரு அக்கறை இருக்கிறது. அந்த அடிப்படையில் சென்னையில மூத்த வழக்கறிஞர் அவர்களும் அணுகி இருக்கிறார்கள். இது ஏற்கனவே வருவாய்த்துறை மூலமாக சட்டப்படி பட்டா கொடுக்கப்பட்டது தான் இது. இது நாங்கள் சட்டம் இல்லாமல் ஏதோ சட்டத்துக்கு உட்படாமல் ஏதோ பட்டா நாங்கள் பெறவில்லை. அரசுக்கு பட்டா கொடுக்கிற அதிகாரம் இருக்கிறது. அந்த பட்டாவை தான் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அந்த பட்டாவை தான் நாங்கள் வந்து வைத்து வீடு கட்டியிருக்கிறோம். அதனால்தான் எங்களுக்கு மின்சார இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அதனால் தான் எங்களுக்கு வாக்காளர் ஜாபிதா அந்த முகவரியிலே எங்களுக்கு இருக்கிறது. அதனால்தான் எங்களுக்கு அங்கே ஆதார் அட்டையும் ஒன்றிய அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட ஆதார் அட்டையும் அதன் மூலம் தான் இருக்கிறது. நாங்கள் உணவு பெறுகிற ரேஷன் அட்டை குடும்ப அட்டையும் அதன் பேர் தான் இருக்கிறது. நகராட்சி மாநகராட்சியினுடைய குடிநீர் இணைப்பும் அதில் தான் இருக்கிறது. ஆக சட்டப்படி கொடுக்கப்பட்ட பட்டாவிலே நாங்கள் வீடு கட்டி இருக்கிறோம். இத்தனை அரசாங்கத்தின் மூலமாக இத்தனை சான்றுகள் நாங்கள் வைத்திருக்கிறோம். இருக்கிற பொழுது இப்பொழுது நேரடியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருந்து இப்படி ஒரு குழு அமைத்து எங்களெல்லாம் அப்புறப்படுத்தி விடாரோ என்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்கிற காரணத்தினால் நாங்களும் ஒரு மூத்த வழக்கறிஞரை வைத்து நியாயத்தை உயர்நீதிமன்றத்திலே சொல்லலாம் என்ற முடிவெடுத்து அந்த பகுதியை சார்ந்த நகரமன்ற உறுப்பினர்கள் அந்த முயற்சியில ஈடுபட்டிருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டு இளைஞர்கள் போதைக்கு அடிமையானதால் தான் வடமாநில இளைஞர்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னு சொல்லிட்டு சீமான் தொடர்ந்து திராவிட அரசு மேல குற்றம் சாட்டி வர்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க சொல்ற நபருக்கெல்லாம் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்து ஏற்கனவே நாங்கள் எந்த விதமான பதிலோ ஆளோ நாங்கள் சொல்லுகிற பழக்கம் இல்லை. அதை நாங்கள் புறம் தள்ளி விடுவது தான் எங்களுடைய பழக்கம். ஏன்னா பதில் சொல்வதற்கு கூட யாராவது ஒரு தகுதியானவருக்கு தான் நாங்கள் பதில் சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் வந்து சொல்வதற்கு நான் விருப்பப்படவில்லை. ஆனாலும் கூட நீங்கள் இந்த வடமாநிலத்தை வந்து இங்கே வந்திருக்கிறாங்க, இங்கே இருக்கிறவங்களாம் போதையில் அடிமையாக இருக்கிறாங்கன்னு இங்கே இருக்கிற இளைஞர்களை கொச்சைப்படுத்துவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏதோ அங்கும் இங்கும் வந்து யாராவது இருந்தால் அதற்கு சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கிறது, முறையாக காவல்துறை இருக்கிறது. அதை போன்று யாராவது தவறு செய்தால் தமிழ்நாட்டு காவல்துறை பார்த்து கொண்டு சும்மா இருக்காது, கடுமையான நடவடிக்கை எடுக்கும். ஆனால் அதுக்கும் பணியில இறங்குவதற்கு சம்பந்தம் இல்லை. உதாரணம், நம்ம நின்று பேசி கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த மலையிலே வந்து புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி 40 டன் வந்து பாறை உடைக்கிற பணியில தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க மொத்த பேர் என்ன ஊரான்னு கேட்டால் திருச்சி. அதனால திருச்சி பீகாரில் இருக்குதா, உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதா, இல்லை ஹரியானாவில் இருக்குதா? ஆக நம்முடைய தமிழ்நாட்டை மண்ணை சார்ந்தவர்கள் அந்த தொழிலாளர்கள், அந்த இளைஞர்கள்லாம் இங்கிருந்து பணியாற்றுகிறார்கள். ஆனால் வந்து தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்னைக்கு வெளிநாட்டு முதலீட்டுகள் எல்லாம் இன்றைக்கு ஈர்க்கப்பட்டு பல இடங்களில் தொழிற்சாலை உருவாக்கப்படுகிறது. அங்கெல்லாம் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ இந்த ஆட்சி வந்த பிற்பாடு பார்த்தீங்கன்னாக்கா 2 லட்சத்துக்கும் மேற்பட்டிருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் கொடுத்துருக்குறோம். ஆனால் இந்த தமிழ்நாட்டை பார்த்த இளைஞர்கள் திறமையானவர்கள். இந்த தமிழ்நாட்டு இளைஞர்கள் திறமையாக இருக்கிற காரணத்தினால தான் அமெரிக்கா போன்ற, ஜப்பான் போன்ற, லண்டன் போன்ற நாடுகள்லாம் போய் கூட தன்னுடைய பொறியியலை பயன்படுத்தி அங்கிருந்து பணத்தை ஈட்டி இந்த இந்திய பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும்பான்மையாக பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்கள். ஆனால் இது தமிழ்நாட்டு இளைஞர்கள் தகுதியானவர்கள், நல்லவர்கள், வல்லவர்கள், நியாயமானவர்கள், உடல் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஆனால் இளைஞர்களை இதை தயவு செய்து அரசியல் என்கிற பெயரிலே பிறர் கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.